ஒருத்தங்களை எவ்வளோ லவ் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா don't look into their words, look into their actionsனு சொல்லுவாங்க. Kamal சார் LokeshKanagaraj எவ்வளோ லவ் பண்ணுறாருன்னு அவர் எடுத்த இந்த செயல் மூலமாகவே தெரிஞ்சுக்கலாம். Let's welcome LokeshKanagaraj அவர்கள். Let's welcome மக்கள் செல்வன் VijaySethupathy sir.
எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் Kamal சார் வணக்கம் sir. And Karthi sir, Vishal sir, Udhayanidhi sir, மீதி வந்திருக்கவங்க எல்லாருக்குமே என்னோடய வணக்கம். RedGiant 15 இயர்ஸ் இந்த ப்ரெஸ்டீஜியஸ் ஃபங்க்ஷனில் Vikram மூலமாக நாங்களும் ஒரு பார்ட்டாக இருக்கிறதுல எங்களுக்கும் ரொம்ப பெருமையாக இருக்குது sir. And more than distribution, நீங்கள் ஒரு சின்ன படம் பெரிய படம் அப்படின்னு பார்க்காம நல்ல படங்களை தேடி அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற விதம் நிறைய பேருக்கு ரொம்ப கான்ஃபிடன்ஸ் கொடுத்துருக்கு சார். நான் எப்படி சொல்கிறேன்னா, இப்போது லாஸ்ட் வீக் ரத்னகுமார் சொல்லிட்டு இருந்தான், அதில் கடைசியாக வந்து ஜாயின் பண்ணது குலு குலுன்னு நினைக்கிறேன். ஸோ அவன் இந்த டவுட் என்கிட்ட கேட்டிருந்தான், இல்லைடா எல்லாம் பெரிய படங்களாக பண்ணுறாங்க, ஒரு சின்ன படம் பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னு தெரில அப்படின்னு. பட் அதை இப்போ நீங்கள் ரிலீஸ் பண்ணுறீங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். அண்ட் அதை எப்பவும் நீங்கள் கன்டினியூ பண்ணுவீங்க, கன்டினியூ பண்ணுங்கள். அண்ட் வாழ்த்துக்கள் சார், இன்னும் மேலே மேலே போகிறதுக்கு. And thank you so much.
Thank you, thank you Lokesh அவர்களே.
Thanks Lokesh. Tamil சினிமாவின் முக்கியமான படம், அதில் நானும் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேங்கிறது பெரிய சந்தோஷம். எக்ஸைட்மெண்ட் வந்து இன்னமும் நிறையாவே இருக்குது இந்த படத்தில். நான் அவரோடு இருந்த ஒரு 15-20 நாட்கள் நாங்கள் கிளைமேக்ஸ் எடுத்திருப்போம், 20 நாள் எடுத்திருப்போம். அது இன்னமும் ரொம்ப பத்திரமா மனசுக்குள்ளே இருக்குது. ரொம்ப நன்றி சார் அந்த அனுபவத்துக்கு.
அண்ட் இந்த படத்தில் யாரெல்லாம் இருக்கீங்களோ, everybody, cast and crew, please join us on stage.
போர் கண்ட சிங்கம் யார் கண்டு அஞ்சும், போர் கண்ட சிங்கம் யார் கண்டு அஞ்சும், மாறாது மாறாது இவன் வீரமே வீரமே. போர் கண்ட சிங்கம். யார் கண்டு அஞ்சும்.